வணக்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையான கனவுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட கனவுகளை நோக்கி நம்மளும் பயணம் பண்ணுவாங்க. சிலருக்கு பணம் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற கனவுகள் இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்களை அதிகம் படிக்கணுங்கிற கனவுகள் இருக்கலாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட வரலாறுகளை பெரிய லெவலில் சேகரிக்கணுங்கிற மாதிரி கனவுகள் வந்து இருக்குங்க. இப்படிப்பட்ட கனவுகள் கொண்டவங்களாம் நம்மளை போல் நாணய சேகரிப்பாளர்கள். நம்மளை போல் நாணய சேகரிப்பாளர்கள் நாணயங்களை பூர்த்தி செய்கிறதுக்காக சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தாங்க இந்த நாணய கண்காட்சிகள். ஏன்னா இது போன்ற நாணய கண்காட்சிகளில் எக்கச்சக்க வகையான ஸ்டால்ஸ் வந்து இருக்கும். நம்ம தேவையான எத்தனையோ வகையான நாணயங்களை நிறைய ஸ்டால்களில் போய் விலையோ பார்த்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான நாணயங்களையும் வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாணய கண்காட்சிகள் நம்மளை போல் நாணய சேகரிப்பாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே வந்து சொல்லலாம். ஆனால் கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு நாணய கண்காட்சி நடைபெற்றது. அது ஒரு நாள் தாங்க நடைபெற்றது. அதனால் நிறைய நபர்கள் மூன்று நாள் நடைபெறக்கூடிய நாணய கண்காட்சியை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாணய கண்காட்சியை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இது போன்ற நாணய கண்காட்சிகளில் நாணயங்கள் வாங்க தான் முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. விற்பனை செய்கிறதுக்கு முடியும். ஆனால் விற்பனை செய்கிறதுக்கான வழிமுறைகள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அது என்னங்கிறத இந்த காணொலி வாயிலாக பார்ப்போங்க. குறிப்பாக இது போன்ற நாணய கண்காட்சிகளில் எக்கச்சக்க வகையான நாணயங்கள் இருக்குங்க. நம்ம சோழ காலத்து நாணயங்கள்ல இருந்து குறுநில மன்னர்கள் காலத்து நாணயங்கள் வரைக்கும் எத்தனையோ வகையான நாணயங்கள் வந்து இருக்குங்க. அது போக நிறைய நபர்கள் இது போன்ற அச்சுப்பிழை நாணயங்கள் கிடைக்குமாங்கிற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. அச்சுப்பிழை நாணயங்களில் எத்தனையோ வகையான கேட்டகரிஸ் இருக்குங்க. அத்தனை வகையான கேட்டகரிஸ் கொண்ட நாணயங்களும் இங்கே இது போன்ற நாணய கண்காட்சிகளில் விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. அது போக சேகரிப்பாளர்களுக்காகவே வெளியிடப்படக்கூடிய யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களும் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. இது போன்ற யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட்டில் ஹையர் டினாமினேஷன் காயின்ஸை நீங்கள் சரளமாக வந்து பார்க்க முடியுங்க. அதாவது நூற்றி ஐம்பது ரூபா காயின், ஐநூறுரூவா காயின், எண்ணூறுரூவா காயின், தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா போன்ற எத்தனையோ வகையான ஹையர் டினாமினேஷன் நாணயங்களை வந்து நீங்கள் இது போன்ற நாணய கண்காட்சிகள் மூலம் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நாணய கண்காட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெயரளவில் நாணய கண்காட்சிகள்னு இருந்தால் கூட நாணயங்கள் மட்டும் இல்லாமல் எத்தனையோ வகையான பொருட்கள் விற்பாங்க. அதில் குறிப்பாக அந்தல் தலைகளை வந்து சொல்லலாங்க. அந்தல் தலைகளில் இந்திய அந்தல் தலைகள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு அந்தல் தலைகளை வந்து விற்பனைக்கு வைக்கிருப்பாங்க. குறிப்பாக அன்யூஸ்டு ஸ்டாம்ப்ஸை வந்து நிறைய நபர்கள் பெரிய லெவலில் சேர்த்து வைப்பீங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் அச்சடிக்குதுன்னா அந்த அச்சடித்து அதே ஸ்டாம்ப்ஸை அப்படியே அந்த பிளாக்கட் செட்டாக வந்து சேர்த்து வைப்பீங்க. அந்த மாதிரி பிளாக்கட் செட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது போக வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட அந்தல் தலைகள் உலக லெவலில் பெரிய லெவலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒன்று முக்கியமானது இங்கே இருக்குது, நீங்கள் பாருங்கள். ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்தல் தலைகள்.
அப்புறம் பாரம்பரியமிக்க பணத்தாள்களும் நிறைய பேர் சேர்க்க விரும்புவேங்க. அப்படி நிறைய பேர் தேடக்கூடிய ஒரு முக்கியமான பணத்தாள்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் தஞ்சாவூர் பெரிய கோயில் ப பதிக்கப்பட்ட பணத்தாள்கள் தாங்க. இந்த பணத்தாள்களும் பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. நம்ம நாட்டில் நூறு ரூபாயில் முதல் முறையாக வெளியிடப்பட்ட யானைகள் படம் பதிக்கப்பட்ட பணத்தாள்களும் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. சரி, நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள்லாம் வந்து விற்பனை செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நாணய கண்காட்சிகள் பத்து மணிக்கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. வெள்ளி சனி ஞாயிறு வந்து நடைபெறும். இதில் வெள்ளிக்கிழமையை விட்டுருங்க, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கே நீங்கள் போய் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்ய முயலாங்க. ஏன்னா கூட்டம் குறைவாக இருக்கும். அந்த நேரத்திலே நீங்கள் விற்பனை செய்ய முயலணுங்க. அப்படி விற்பனை செய்ய முயலும் போது உங்களோட நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனா கூட அவங்ககிட்ட விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. இந்த மாதிரி ரெண்டு வழிமுறைகளில் வந்து விற்பனை செய்ய முயலலாங்க. வித்தியாசமான வடிவமைப்பு கொண்ட நாணயங்கள் பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதே போல் இந்த கலர்ஃபுல்லான நாணயங்கள் வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் உலக லெவலில் வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியாவில் வெளியிடப்பட்ட பஞ்சதந்திர கதைகளை பேஸ் பண்ணி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயம் தான் இங்கே இருக்குது பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இது போன்ற நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க. அதாவது foolish lion and the clever ரேபிட்டுங்கிற தலைப்பில் வண்ணமயமான நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க பாருங்கள். அடுத்ததாக வந்து பாரம்பரியமிக்க பொருட்களான கிளாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளாக்ஸ் அண்ட் வாட்சஸ் வந்து பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. அது போக கேமரா மற்றும் பழங்கால இசையை கேட்டு ரசித்த கிராமஃபோனும் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. சரி, இது போன்ற நாணய கண்காட்சி எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லாங்க நடைபெறுது. கோயம்புத்தூரில் எங்கே நடைபெறுதுன்னா அசோக பிரேம கல்யாண மண்டபம், ராமர் கோயில் அருகில், ராம்நகர், சாஸ்திரி சாலை, கோயம்புத்தூர். நடைபெறும் நாள் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குங்க. அதாவது ஜூலை மாதம் நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறுதுங்க. வெள்ளி சனி ஞாயிறு. பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகளில் எல்லாரும் கண்டு கழிக்கணுங்கிறதுக்காகயோ, அதே போல் பழைய மெமரிஸை வந்து தங்களோட குடும்பத்தோட பகிரணுங்கிறதுக்காகயோ இது போன்ற நாணய கண்காட்சிகளுக்கு நுழைவு கட்டணம் இலவசமாக தாங்க இருக்கும். அது இந்த நாணய கண்காட்சிகள்லையும் இருக்குது. நிச்சயமாக அதனால் இந்த நாணய கண்காட்சிகளை தவற விடாதீங்க. இந்த நாணய கண்காட்சிக்கு துவங்கும் நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரைக்கும் வந்து இருக்குங்க. அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி நீங்கள் இது போன்ற நாணய கண்காட்சிகளுக்கு போய் பாருங்கள். இப்போ நான் சொன்ன எல்லா வகையான தகவல்களும் இங்கே ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வகையான நாணய கண்காட்சிகளை பற்றி தொடர்ந்து பதிவு பண்ண போகிறோங்க.